பிரியமானவர்களே, மறுபடியும் நண்பன் தோழன் ஆண்டனி. நேற்று தினத்தில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தொடர்ந்து இன்றைக்கி சொன்ன மாதிரி வீடியோ போடுகிறேன். அதாவது நம்ம நாட்டில் என்ன விஷயங்கள் நடக்குது பாருங்கள். கேரளாவில் வயநாட்டில் நடந்த அந்த பெரும் அந்த நிலச்சரிவு முண்டக்கயம் சூரல்மலை என்ற இடத்துலலாம் நடந்தது. இப்போது ஒன்றிய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருந்தவர்களுக்கெல்லாம் சரியான முறையான பேப்பர் கையில் இல்லை, அவர்கள் வந்து இடம் கையேறினவர்கள் அப்படின்ற ஒரு புது விஷயத்தை சொல்கிறாங்க. வனவாசிகள் என்ற அந்த லிஸ்ட்டுக்குள்ளே இருக்கிறவர்களுடைய இடத்தெல்லாம் இவங்க சட்ட ரீதி அல்லாத அவங்க போய் கையேறினாங்களாம். அதனால் அவங்களுக்கு வந்து எந்த சலுகையும் தர்றதுக்கு முடியாதாம். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் சிந்திங்க. இது யூபியில் நடந்திருந்தா நடந்திருக்கும், கொடுத்துருப்பாங்க காசு. இப்போ கேரளாவாக இருக்கிறதுனால, பிஜேபி ஆளாத ஒரு இடமா இருக்கிறதுனால அவர்கள் அதை சொல்லுகிறார்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன். உதாரணமாக பெங்கால் பாருங்கள், பங்களாதேஷ். அதாவது ஜனங்கள் நினைச்சால் அரசை கவுக்க முடியும், ஜனங்கள் நினைத்தால் அரசாளுகிறவர்கள் நாடை விட்டு ஓடி போவார்கள். இந்த புரட்சி இந்தியாவுக்கு ஒரு அடையாளம். பங்களாதேஷில் ஏன் அந்த புரட்சி வெடித்தது? அதாவது சுதந்திர யுத்தத்தில், அதாவது 70 காலகட்டங்களில் அங்கு கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான்ற அந்த பாகிஸ்தான் ரெண்டாக பாகம் பண்ணி கிழக்கு பாகிஸ்தான் அந்த பங்களாதேஷாக இருந்தது. முஜிபுர் ரஹ்மானுடைய தலைமையில் நடந்த அந்த போராட்டத்தின்படி தான் இந்திரா காந்தி அவர்கள் நம்முடைய நாட்டினுடைய பிரதமராக இருக்கும்போது அந்த நாட்டுக்கு சுதந்திரத்தை கொடுத்து அது ஒரு செப்பரேட் நாடானது. அந்த கட்சி தான் இன்றைக்கும் ஆளுகை செய்கிறது. இப்போ இந்த ஓடி வந்த ஹசீனான்றவங்களும் அங்கே அந்த கட்சியினுடைய இப்பத்தி பிரதமர் தான். ஆனால் ஜனங்கள் எதற்காக இந்த போராட்டம் பண்ணுகிறார்கள்? இது எங்கிருந்து ஆரம்பித்தது? கல்லூரி மாணவர்களிடத்திலிருந்து ஆரம்பித்து பங்களாதேஷ் முழுக்க இது நடந்து கிட்டத்தட்ட 200 கிட்ட ஜனங்க சாகக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு புரட்சி ஆகிடுச்சு. என்ன விஷயம்னா, இந்த சுதந்திர போரில் பங்கு பெற்றவர்களுடைய பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு என்று ஒரு சட்டம் இருந்தது. அதாவது சுதந்திர போரில் பங்கு பெற்றவர்களுக்கு அல்ல, ஒருவேளை பங்கு பெற்றவர்களுடைய பிள்ளைக்காக இருந்தாலும் பரவாயில்லை, அவங்களுடைய பிள்ளைகள் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் வரும்போது என்ன ஆகிடுது? விஷயம் என்னென்னா, யாரெல்லாம் இந்த பார்ட்டியில் இருக்காங்களோ அவங்களுடைய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த இடஒதுக்கீடு போகுது, மற்றவங்களுக்கு யாருக்கும் இது கிடைக்கிறது இல்லை. 30% இடஒதுக்கீடு என்றது விஷயம் பப்ளிக் ஆகி பெருசாகி அரசுக்கு அகெயின்ஸ்ட் ஆகிடுச்சு. இதே தான் நம்ம நாட்டிலையும் வேண்டும். யார் பிஜேபியில் இருக்காங்களோ, யார் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ, அவர்கள் கொலை செய்தாலும், அவர்கள் கற்பழித்தாலும், அவர்கள் எந்த ஃப்ராடுத்தனம் பண்ணாலும் பிஜேபியில் இருக்கிறதுனால அந்த விஷயம் வெளியில் வராது. இல்லை வேறு பார்ட்டியில் இந்த மாதிரி பண்ணாங்க, பிஜேபியில் சேர்ந்தாச்சுன்னா அவங்க அப்படியே பரிசுத்தர் ஆகிடுறாங்க, அவங்க மேலே இருக்கிற கேஸ் எல்லாம் போயிடுது. நம்ம கண் முன்னாடியே நடக்குது, வெட்ட வெளிச்சமாக நடக்குது. இந்த ஜனங்கள் சூடு சொரணம் இல்லாமல் இருக்கிறாங்க. ஒரு எலெக்ஷன் நடக்குது, அந்த எலெக்ஷனில் வெறும் கோல்மால் பண்ணி எலெக்ஷன் நடத்துகிறாங்க, மிஷின் மால் ஃபங்க்ஷன் பண்ணி எலெக்ஷன் நடத்துகிறாங்க, கோல்மால் பண்ணுறாங்க, ஜனங்கள் பேசாமல் இருக்கிறார்கள். அதாவது ஒரு பழமொழி சொல்கிறது போல், ஏமாறுற இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறோம் ஏமாற்றிக்கிட்டே இருப்பன்றது போல இந்தியாவில் சேம் இந்த ஏகாதிபத்தியம் நடந்து கொண்டிருக்கிறது. நமக்கு ஒரு அடையாளம் பங்களாதேஷ், அந்த ஜனங்களை பார்த்து புரிஞ்சுக்கணும். ஸ்ரீலங்காவில் நடந்தது போன வருஷம் பார்த்து புரிஞ்சுக்கணும். ஆனால் நம்ம நாட்டில் சூடு சொர்ணம் இல்லாதவர்கள், ஏன்னா நீங்கள் ஹிந்துக்கள் ஹிந்துக்கள், நாமும் ஹிந்துக்கள், நம்முடைய எதிரிகள் கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் என்று இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டிட்டு இவர்கள் அந்த பிராமண பார்ப்பனியத்தை வளர்த்து கொண்டே வருகிறார்கள். அவ்வளவுதான், வேற ஒன்றுமே அல்ல. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும், வெளிநாட்டை பற்றி நான் சொல்லலை, நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கேயும் ஜனங்கள் மொழி வித்தியாசம் இல்லாமல், ஜாதி வித்தியாசம் இல்லாமல் ஒருங்கிணைந்து இந்த அரசுக்கு விரோதமான ஒரு புரட்சி வெடிக்காவிட்டால் இவர்களே தான் நம்மளை ஆளுவார்கள். காங்கிரஸோ யாரும் ஆள மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டும், அது கோர்ட்டாக இருக்கட்டும், என்ஐயா இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், இடியாக இருக்கட்டும், ஐடியாக இருக்கட்டும், எல்லாம் இவங்க கையில் தான், இவங்க ஆளுங்க தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இதை மாற்ற வேண்டுமென்றால் இங்கே ஜனநாயகத்துக்கு ஒரே ஒரு அதிகாரம், ஓட்டு போடுற அதிகாரம் தான் நமக்கு இருக்குது. அது கூட யூபிலெல்லாம் கிடையாது, பீகாரில் கிடையாது. பேரை சொல்லிட்டு போடான்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க, நகத்தில் அந்த இங்கு வச்சு விட்டுருவாங்க, இவங்க தான் பட்டன் ப்ரெஸ் பண்ணுவாங்க. இப்படி நடந்தும் இன்றைக்கு 79 சீட்டில் கோல்மால் நடந்ததாக எலெக்ஷன் கமிஷனை ஒத்துக்கிறாங்க. ஆனாலும் என்ன பிரயோஜனம்? அங்கே ரீஎலெக்ஷன் நடக்குமா? நடக்காது. இவர்கள் வேண்டிய இட ஒதுக்கீடெல்லாம் இட ஒதுக்கீடு கொடுக்காமல் வேண்டாதவர்களுக்கு இட ஒதுக்கீடு கொடுப்பாங்க. அதாவது 10% இட ஒதுக்கீடு எப்படி வறுமை கோட்டில் இருக்கின்ற உயர்ந்த வர்க்கம், அவர்களுக்கு வறுமை கோடினுடைய ஸ்கேல் என்ன? வருஷத்துக்கு 6.5 லட்சம், அதாவது மாதம் 65,000 சம்பளம் கிடைக்குமானால், அவங்க உயர்ந்த ஜாதியில் இருக்குமானால் அவர்கள் வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிறவங்க. அதே நேரத்தில் மற்றவர்கள் ஜாதியாக இருந்தால் வருஷத்துக்கு 4 லட்சம் கிடைச்சால் நீ வறுமை கோட்டுக்கு மேலே உள்ளவன்.
எப்படி இருக்கு பாருங்க சட்டம். இதெல்லாம் ஜனங்களுக்கு புரியலையா? அப்போ இந்த இடஒதுக்கீடு வச்சு ஒரு பிராமணை நான் வந்து வறுமைக்குள்ளவன் சொன்னால் அவனுக்கு 10 மார்க் அடித்த போதும் அவன் பாஸு. மறுபடியும் பாருங்கள் எப்படி அவர்கள் இந்த நாட்டை இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம நாட்டில் யோசிக்கக்கூடாது இதெல்லாம். இது நம்ம நாட்டில் நடக்கிற விஷயம். அப்போ பாருங்கள், தாங்கள் யாருக்கு நினைக்கிறாங்களோ அந்த மாநிலத்துக்கு தான் அவர்கள் ஃபண்டு ரைஸ் பண்ணுவாங்க, சாரி ஃபண்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. கேரளாவுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டாங்களாம். அப்போ சத்த ஜனங்களுக்கெல்லாம் யோசிச்சு பாருங்க. அப்போ தான் இந்த செம்மனூர் ஜுவல்லரியிலிருந்து வந்தவர் அந்த பாப் என்றவர் வந்து 1000 ஏக்கர் இவங்களுக்கு கொடுக்குறாங்க அவரோட சொந்தம் செலவில். அதில் ராகுல் காந்தி வீடு கட்டு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. எது நடந்தாலும் கவலைப்படாத ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர், ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு ஹோம் மினிஸ்டர். நாட்டுக்கு மானம் சாபம் ஆபத்து விளைவிக்கக்கூடியது. நம்முடைய பொருளாதாரம் அகல பாதாளத்துக்குள் போய்கொண்டிருக்கிறது. இது சிந்தியுங்க. அடுத்த விஷயம், இஸ்ரேலுடைய விஷயத்தை பார்த்தால் யாஹியா சின்வரை அவர்கள் ஒரு மனதோடு தேர்ந்தெடுத்தார்கள் ஹனியாவுக்கு பதிலாக, இஸ்மாயில் ஹனியாவுக்கு பதிலாக. ஆனால் உடனே நெத்தினாக்கு சொல்லியாச்சு, எங்கே சின்வரை பார்த்தாலும் எலிமினேட் பண்ணிடு, அதாவது தூக்கிடுன்னு அர்த்தம், கொன்னுடுன்னு அர்த்தம். ஆனால் அவன் வெளியில் வரமாட்டான். அடுத்தது ரஷ்யானுடைய அதிபர் புட்டின் சொல்லியாச்சு ஈரான் கிட்ட, தேவையில்லாமல் இஸ்ரேலை தொற்றாதேன்னு. நேற்று நான் சொன்னேன் இல்லைங்களா, இவங்கெல்லாம் பெப்ப பெப்பேன்னு பேசுவாங்க, ஒருத்தருக்கும் இஸ்ரேலை தொடுறதுக்குள்ள தைரியம் இல்லை. தொட்டா நடக்கிற விஷயம் வேறு எல்லாருக்கும் தெரியும். ஈரானும் நானும் ரவுடி நானும் ரவுடின்றது போல் ஈரான் வந்து சொல்லியாச்சு. அதனால ஒரு 30 ட்ரோனை 300 ட்ரோனை விட்டாங்க ஒரு பேருக்கு, நாங்களும் அட்டாக் பண்ணணும்னு காட்டுறதுக்கு. ஆனால் அது ஒன்றும் நடக்கலை, எல்லாம் போர்டர்லேயே விழுந்தாச்சு. அது மட்டுமல்ல, 6 அரபு நாடுகள் ஈரானுக்கு எதிர்த்து சொல்லியாச்சு, எங்களுடைய ஏர் ஸ்பேஸ் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, இஸ்ரேலை தாக்கும்படிக்கு உங்களுடைய எந்த ஏர்ஃபோர்ஸுடைய ஃப்ளைட்டும் எங்களுக்கு மேலே போகக்கூடாது, ட்ரோன் போகக்கூடாது, நாங்கள் சுட்டு வீழ்த்திடுவோம். யார் அதெல்லாம்? Egypt, Saudi Arabia, UAE, Bahrain, Kuwait, அப்புறம் ஜோர்டான். இந்த 6 நாடுகள் சொல்லியாச்சு எங்கள் ஏர் ஸ்பேஸ் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இவங்கெல்லாம் அப்ரஹாமிக் அக்கார்டில் இருக்கிறாங்க. அப்போ எந்த வழியாக வரணும்? சிரியா, ஈரான்லேருந்து ஈராக்குக்கு போய் சிரியா வழியாக லெபனான்லேருந்து உள்ளே வரணும். அது அப்படி சுற்றுது அந்த ஃப்ளைட்டு, அப்படி ஒரே வழியாக தான் என்டர் பண்ண முடியும். அது இஸ்ரேல் தாக்குவாங்க. அதனால் ஈரான் சரியான ஒரு சிக்கலுக்குள்ளே மாட்டியாச்சு. ரெண்டாவது, ஈரான் கிட்ட இருக்கின்ற ஏர்கிராஃப்ட்டும் டெக்னாலஜியில் 50 வருஷம் அவுடேட்டட் ஆனது. இஸ்ரேல் கிட்ட ஒவ்வொரு வாரமும் புதுசாக கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ஹிஸ்புல்லா ஒன்று வாலாட்டிக்கிட்டு இருக்கு, அவங்களும் அங்கங்கே அங்கங்கே விடுறாங்க பாம்பு, அதெல்லாம் இவங்க இன்டர்செப்ட் பண்ணுறாங்க. ஒன்று ரெண்டு அங்கங்கே விழுகிறது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் பிரியமானவர்களை பார்த்துட்டே இருங்க, ஹசன் நஸ்ரல்லாவுடைய நாட்களும் குறிக்கப்பட்டிருக்குன்னு நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்த மூன்றாவது செய்தி, இன்றைக்கு புது தகவல் பிரிட்டனில் சொல்லியாச்சு. 38 சிட்டிகளில் இந்த புரட்சி, இந்த புரட்சியில் மன்னிக்கணும், கலவரம் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. பிரிட்டனில் இருக்கிறவங்க இஸ்லாமியர்களுக்கு விரோதமான பார்க்குற இஸ்லாமியர்களை அடிக்கிறாங்க, கொல்றாங்க, மஸ்ஜித் எல்லாத்தையும் டெமாலிஷ் பண்ணுறாங்க. இஸ்லாமியர்களுடைய ஒரு போர்டு கண்டு அதை உடைக்கிறாங்க. ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்தியாக்குள்ளே தான் இஸ்லாமியர்கள் நம் கிறிஸ்தவர்களைப் போல சிறுபான்மையாளர்கள் மௌனமாக இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவுக்கு வெளியில் நான் சொல்கிறேன், அவங்க தான் சைத்தானுடைய ஆட்கள். எந்த நாட்டில் அவங்க குடியேறி, எந்த நாடு அவங்களுக்கு ஒரு கரம் கொடுத்து அவங்களுக்கு கை கொடுத்து வாங்க காப்பாற்றுறோன்னு சொல்லி மனித நேயத்தை காட்டி அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப்பெல்லாம் கொடுத்து அதே நாட்டை தான் அவங்க கவுக்க பார்க்குறாங்க. ஏன்னா அதுதான் இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த குரான் என்ற பிசாசுடைய புத்தகமும் 6ஆம் நூற்றாண்டில் ஒரு காட்டரபியான முகமதுன்னு புத்தி இல்லாத ஒரு உமனைசர் உண்டாக்கின இந்த ரிலீஜன் காஃபியர்களை கொல்லணும்னு சொன்னதை வச்சு தான் இன்றைக்கும் அவங்க அதை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அநேக இஸ்லாம் நாடுகள் குரானை எரிக்கிறாங்க. சவுதி அரேபியாவில் ஒவ்வொரு நாளும் 5ம் 10ம் ட்ரக்கு குரான் கிடைக்குதான் இதில் டஸ்ட்பின்ல இருந்து. அதே மாதிரி ஈரானில் தூக்கி போடுறாங்க, எரிக்கிறாங்க, கூட்டமாக கொண்டு வந்து எரிக்கிறாங்க இந்த குரானை. இதுதான்டா ஆளுங்களை கொல்லணும் கொல்லணும்னு சொன்ன புத்தகம், இது நமக்கு தேவையே இல்லைன்னு. ஈரானில் கிறிஸ்டியானிட்டி பயங்கரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நாம் சிந்திக்கணும் பிரியமானவர்களே. கிறிஸ்துவர்களாக இருக்கின்ற நாம் இந்த கடைசி நாட்களில் வந்திருக்கின்றோம். நம்மால் முடிந்த வண்ணம் கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு பிரதிபலிக்க வேண்டும். பிரியமானவர்களை, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, ஒவ்வொரு நாளும் நான் சொல்லுகிறேன், மெய்யான தேவன் பூமியில் வந்தவர் இயேசு கிறிஸ்து மனிதனுக்காக சிலுவையில் பலியாய் இரத்தம் சிந்து மரித்து உயிர்த்தெழுந்தவர். அவரை நீங்கள் நம்பினால் இந்த உலகத்தில் நிம்மதியுடன் சமாதானத்துடன் வாழலாம். பணக்காரன் அவன் எந்த வேதமும் சொல்லவில்லை, அதெல்லாம் பொய் போதகர்கள் செய்கின்றது. ஜஸ்டின் டிஎல்எக்ஸ், இயேசு அடியான் போல இருக்கின்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க. நீ அப்புறம் இந்த ஆசீர்வாதம் டிவி, பொதுவாக எல்லாரும் கர்த்தருக்குள்ள வாங்க, காணிக்கை கொடுங்க, அப்படியே பணக்காரனாயிடலாம். இல்லைங்க, நீங்கள் சமாதானமாக வாழ முடியும், குறைவின்றி வாழ முடியும் இந்த உலகத்தில். மறுமையில் நித்திய ஜீவனும் உங்களால் பெற முடியும். அதுக்கு தான் அவர் சிலுவையில் நமக்காக மரித்தார், நேசிக்கிறார், அழைக்கிறார். நான் சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து உங்களையும் நேசிக்கிறார். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. காலத்தை பாருங்கள், வசனத்தை படிங்க, சிந்தியுங்க, செயல்படுங்க. கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம்.